ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கோஸு கோஸை வச்சு ஒரு டிஷ்ஷு. அது என்ன டிஷ்ஷுன்னா நம்ம வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். அந்த கோஸை வச்சு சப்பாத்தி எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கோஸை கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ எடுக்கிற கோஸ் வந்து எவ்வளோ எடுக்கிறேன்னா ஒரு பதினஞ்சு சப்பாத்திக்கு ஆகிற அளவுக்கு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். வந்து நான் வந்து இந்த பாதி எடுத்துக்கிறேன் பதினஞ்சு சப்பாத்திக்கு. இது வந்து நம்ம மேல் தோல் இந்தமாரி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து ரொம்ப பொடிசாக எவ்வளோ பொடிசு வருதோ அந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை இந்த பாருங்க, நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது ஃபுல்லாக பொடிசாக உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பொடிசு கட் பண்ணேன்னு. நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம மீடியமாக கட் பண்ணிட்டு நம்ம இதில் கூட போட்டுக்கலாம். நம்ம இதில் போட்டால் ரொம்ப பொடிசாக வரும், நம்மளுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. இந்த அளவுக்கு வந்து நான் இதில் போட்டு நல்லா பொடிசாக வர மாரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பொடிசாக கட் பண்ணி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டிருக்கிறேன். அதேமாதிரி ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டிருக்கிறேன். சப்பாத்தி மாவு வந்து நம்ம பதினஞ்சு சப்பாத்திக்கு எவ்வளோ தேவைப்படுதோ மாவு அவ்வளோ எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதை வந்து நல்லா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கினா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வந்துடும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கைக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய், லைட்டாக கையில் மாவு ஒட்டுதுன்னா லைட்டாக எண்ணெய் தொட்டுக்குனா போதும். ஊற்ற வேண்டியதில்லை, தொட்டுக்குனாவே போதும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் போடணுன்னா போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து எண்ணெய் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல, அதால் வந்து நாங்கள் கம்மியாக. அவ்வளோதான். பாருங்கள், இது வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் கையில் ஊற்றிக்கணும். பாருங்கள், லைட்டாக தான் எண்ணெய் ஜாஸ்தி போடலை, லைட்டாக.
அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கலாம். நம்ம வந்து சைஸு நம்மளுக்கு தகுந்த சைஸ் எடுத்துக்கலாம். பெருசாக வேணாலும் இப்போ எடுத்து பெருசாக எடுத்துக்கலாம், இல்லை சின்னதாக வேணாலும் சின்னதாக எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சின்னதாக எடுத்துருக்கிறேன். நார்மல் நம்ம சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அப்படியே தேய்க்கலாம். இதில் ஒன்றும் மாற்றம் தெரியாது. மெலிசும் வந்து நம்ம எவ்வளோ மெலிசுனாலும் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம திருப்பி பார்க்கலாம். இந்த அளவுக்கு வருது பாரு, நல்லா இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிட. நீங்கள் இந்தமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எண்ணெய் வந்து நம்ம ஜாஸ்தி போட வேணாம், லைட்டாக போட்டால் போதும். அவ்வளோதான் முடிஞ்சு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. நம்ம சப்பாத்தி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் வரும். இன்றைக்கி வந்து நான் பாசிப்பருப்பு சட்னி பாசிப்பருப்பு சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்க நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு வந்து தேவையான ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு போட்டிருக்கிறேன். வெங்காயம் தேங்காய் வந்து ஒரு நாலு பத்து தேங்காய் இருக்கும். நம்ம பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நான் டீஸ்பூன்லேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து வய வயப்பு வராது. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து எவ்வளோ தேவைப்படுதுன்றதால ஒரு கால் ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். அவ்வளோதான். இது வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும்.
புளி வந்து ஒரு கோலி சைஸ், ஒரு கொஞ்சமாக புளி எடுத்தால் போதும், ஜாஸ்தி எடுக்கக்கூடாது. ஒரு கோலி சைஸ் இந்த சைஸ் எடுத்துருக்கிறேன் நான். அவ்வளோதான். இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறிச்சுன்னா மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக இருக்காது, ஒரு மீடியம் சைஸ் அரைச்சிக்கலாம். அது பொரிஞ்சிச்சு. கறிவேப்பிலை ஒரு பத்து கறிவேப்பிலை. இப்போ வந்து நம்ம சட்னியை இதில் ஊற்றிக்கலாம். இதில் லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு சட்னி சப்பாத்தி வந்து கோசு சப்பாத்தி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு சந்திக்கலாம். பாய் பாய்.